நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க மக்களே, விதியின் சக்தி ஒரு நிமிடம் ஒதுக்கி இந்த வீடியோவை பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. ஒரு முறை கருட பகவான் ஓய்வாக ஒரு மரக்கிளையில் போய் அமர்ந்தார். அந்த மரத்தின் எதிரே இருந்த ஒரு மரத்தில் குருவி ஒன்று அமர்ந்து கொண்டு கிளைக்கு கிளை தாவி விளையாடி கொண்டிருந்தது. அந்த குருவியின் விளையாட்டினால் லாய்த்து போயிருந்த கருட பகவானுக்கு அந்த குருவியை யாரோ வைத்த கண் வைக்காமல் பார்த்து கொண்டிருப்பது போல் தெரியவே சுற்றும் முற்றும் தன்னுடைய பார்வையால் சுழற்றினார். அப்போது குருவி இருந்த மரத்தில் அருகே இருந்த மற்றொன்று மரத்தில் இருந்து யமதர்மர் அந்த குருவியை பார்த்து கொண்டு இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இப்போது வரைக்கும் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருந்த அந்த குருவிக்கு யமதர்மன் பார்வையால் கேடு காலம் நெருங்கி வந்து கொண்டிருப்பதை அவர் உணர்ந்தார். சற்றும் யோசிக்காத கருட பகவான் உடனடியாக பறந்து குருவியை தன்னுடைய காலால் பற்றி கொண்டு நொடிப்பொழுதில் பல்லாயிரம் மைல்கள் கடந்து பசுமை போர்த்தி நின்ற பழங்கள் நிறைந்த ஒரு மரக்கிளைகளில் போய் வைத்தார். அப்பாடா, குருவியை யமதர்மரிடம் இருந்து காப்பாற்றி விட்டோம் என்று கருட பகவான் நினைத்து கொண்டு இருந்த அதே தருணத்தில் குருவி அமர்ந்திருந்த கிளையில் அருகில் இருந்த ஒரு மரப்பொந்தில் இருந்து வெளிப்பட்ட பாம்பு ஒன்று சட்டென்று அந்த குருவியை கவ்வி விழுங்கியது. அதை பார்த்து திகைத்து போன கருட பகவான் குருவியை காப்பாற்ற நினைத்து அதற்கு தானே யமனாக மாறி போய்விட்டோமோ என்று எண்ணி வருந்தினார். அப்போது அங்கு வந்து சேர்ந்தார் யமதர்மன். அவரை பார்த்தும் கருட பகவான் தன்னுடைய தலையை தாழ்த்தி கொண்டார். யமதர்மன் கருடனை பார்த்து, கருடதேவா, நான் அந்த குருவியை பார்த்து கொண்டு இருப்பதைக் கண்டு நான் அதை கொல்லப் போகிறேன் என்று நீங்கள் கருதிவிட்டீர்கள். அதனால் தானே அதை காப்பாற்றும் விதமாக இங்கு தூக்கி வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஆம் என்பது போல் தலையை அசைத்தார். கருடன், நீங்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டீர்கள். அந்த குருவியின் இறுதி காலம் நெருங்கிவிட்டது என்பது உண்மைதான். ஆனால் ஒரு சில நொடியிலேயே அது வீண்டிருந்த மரக்கிளையில் இருந்து பல ஆயிரம் மைல்கள் தூரத்தில் இருந்து ஒரு மரத்தி பொந்தில் இருக்கும் பாம்பினால் அதற்கு ஆயுள் முடியும் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த பறவை பறந்து சென்றால் பாம்பு இருக்கும் இடத்தை அடைய ஒரு சில நாட்களாவது பிடிக்கும். வேறு எந்த பறவை தூக்கிச் சென்றாலும் கூட இவ்வளவு காலம் தேவைப்படதான் செய்யும். ஆனால் அதில் ஆயுள் காலம் போவதே சில நொடிகளுக்குள் ஆயிற்றே என்ற ஆழ்ந்த சிந்தனையில்தான் அந்த குருவியை நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் விதி பயன் எப்படியும் நிறைவேறியே தீரும் என்பது நான் உடனடியாகவே புரிந்து கொண்டேன். ஏனெனில் காற்றை விட வேகமாக பறக்கும் நீங்கள் அந்த குருவியை காப்பாற்றும் விதமாக சில நொடிகளிலேயே அதை பலாயிர தூரத்திற்கு கொண்டு சென்று வைத்து விட்டீர்கள். அதனால் விதிப்படி அனைத்துமே நடந்தேறிவிட்டது என்று சொல்லி முடித்தார். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் எது நடக்க வேண்டுமோ அது நடந்துதான் தீரும். அது குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் இப்ப செய்ய வேண்டிய கடமைகள் சரிவர செய்ய முடியாது. எனவே வாழ்வில் முடிவை விதிவசம் ஒப்படைத்து செய்வதை சிறப்புடன் செய்வோம். வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்வோம். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கிங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம் மக்களே.